கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு சாமுவேல் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் மற்றும் பதினான்காம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். The Lord gave David victory wherever he went. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகிறவர், தப்புவிக்கிறவர், விடுவிக்கிறவராக இருக்கிறார். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நாம் கடந்து செல்லுகிற பாதைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா பாதைகள் மத்தியிலும் நம்மை காப்பாற்றுவதற்கு நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். தாவீது போகிற இடத்திலெல்லாம் யுத்தங்களை நடப்பிக்கிறார். தேவ ஜனங்களுக்காக யுத்தத்தை நடப்பிக்கிறார், யுத்தத்திலே முன்னிலை வைக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துகிறார், தேவ ஜனங்களை காப்பாற்றும்படியாக நிற்கிறார். எங்கெல்லாம் போனாரோ அந்த இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று வேதம் சொல்கிறது. நம்மை ஒவ்வொரு நாளும் காப்பாற்றி நடத்துகிறவரை குறித்து கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும், அதன் மத்தியிலே நடந்து வருகிற சூழ்நிலைகள் நமக்கு இருந்தாலும், அதன் மத்தியிலும் நம்மை காப்பாற்றி நடத்துவதற்கு ஒருவேளை மனிதனுடைய வாய்களிலேயோ மனிதனுடைய கைகளுக்குள்ளேயோ நாம் சிக்கிவிடாதபடி நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் நம்மை காப்பாற்றி நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா தீமைகளுக்கும் விலக்கி மறைத்து நடத்துவார். அவருடைய பாதுகாப்பும் இரக்கமும் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும். தேவ சமாதானம் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும் என்கிற காரியங்களில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. தொடர்ந்து கர்த்தருடைய கரம் உங்களுடைய வாழ்க்கையில நன்மை செய்வதாக. சத்துருவானவன் கொண்டு வருகிற எல்லா விதமான அழிவுகள், ஆபத்துக்கள், பிசாசுடைய சகல தந்திரங்கள், போராட்டங்கள், மனுஷிக ஆவிகள், இது எல்லாவற்றின் மத்தியிலும் ஆண்டவர் நம்மை காப்பாற்றி நடத்துவதற்கு நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் நல்லவராக இருக்கிறபடினால் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனுடைய அனுக்கிரகம், தேவனுடைய பாதுகாப்பு இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்பட நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன்.
ஒவ்வொரு நாளும் எங்களை காப்பாற்றி நடத்துகிறீர். நாங்கள் ஜீவனோடு இருப்பதே தேவனுடைய பாதுகாப்பின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை காப்பாற்றுகிறபடினால் எங்களை தினம் தினம் எங்களுடைய ஆயுசு நாட்களை பலப்படுத்தி சத்துருடைய இஷ்டத்திற்கு ஒப்புக்கொடாதபடி எங்களை பாதுகாப்பாய் நடத்துகிற விதங்களை எண்ணி பார்த்து உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். தேவ சமாதான வழி நடத்தல் எங்களோடு கூட இருக்கட்டும். உங்களுடைய பலத்த கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். பாதுகாப்பை எங்களுக்கு தொடர்ந்து கட்டளையிடும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். தேவ சமாதானம் எங்களோடு கூட இருக்கட்டும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.